பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 12. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறை மக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய மாண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நீர் தந்தையிடம் பரிந்து பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய தெம்போடும் உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மன தாழ்மையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை தேடி வந்து கனிவையும் பொறுமையையும் நல்லெண்ணங்களையும் இரக்கத்தையும் கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். அன்பிற்குரிய இறை மக்களாக நாங்கள் இருக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த மன பாங்கை நீர் எங்களுக்குள் புதுப்பித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை தேடி வந்து அவர்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதலாய் இருக்க நீர் ஆறுதலான வார்த்தையை தந்து கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு உயிரோடு இருக்கிறபடியினால் எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடிகின்றது. ஏனென்றால் நீர் எங்களுக்கு பிள்ளைகளுக்குரிய உரிமையை கொடுத்திருக்கின்றீர். உம்மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்கின்றீர். உம்மை தேடி வந்து பொருத்தனை செய்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர். யாரும் இந்த உலகத்தில் கெட்டு போய்விடக் கூடாது, யாரும் இந்த உலகத்தில் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக பொறுமை என்கின்ற அந்த மாண்பு மிக்க பண்புகளை நீர் அணி செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் தேர்ந்தெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேர்ந்தெடுத்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களை அர்ப்பணித்து அர்ப்பண வாழ்வில் நிலைத்து இருக்கவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், மனத்தாழ்மையோடு இருக்கவும், அன்புமிக்க இறை மக்களாக வாழ்ந்து என் ஆண்டவருக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். அந்த நாளிலே தாவீது உம்மை நோக்கி மன்றாடிய பொழுது அவருடைய கூக்குரலுக்கு பதில் கொடுத்து அவரை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து செல்கின்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தீரே.
தாவீது பாவத்தில் விழுந்த பொழுது ஆண்டவரே அந்த பாவத்தில் இருந்து அவருக்கு மன்னிப்பு கொடுத்து மீண்டும் அவருக்கு பக்கபலனாய் இருந்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், குற்றம் புரிந்து விட்டேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் அவமானப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் ஒவ்வொரு நாளும் சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கின்றேன் பாவத்தின் நிமித்தம் என்று சொல்லி மனதுருகி கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் நோயோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எசாயா 53:5 சொன்னதுபடி எனது தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள் என்று சொன்னீரே. உமது ஆணி தழும்புள்ள கரங்களினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்களுக்கு மீது இரக்கமும் பரிவும் கொண்டு கனிவும் கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து பாவமன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் அது கல்வாரி சிலுவையை தேடி வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஐயோ இந்த பாவம் என்னை நெருக்குகின்றதே, ஐயோ இந்த பாவத்தின் நிமித்தம் நான் அவமானம் அடைந்து விட்டேனே, செய்த இந்த பாவத்தின் நிமித்தம் நான் வேதனையுற்ற ஒரு மனிதனாக இருக்கிறேனே என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடிக்கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது முள் முடியிலிருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே திருமணமான கணவன் மனைவி கணவனுக்கும் மனைவிக்குமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. தொடக்க நூல் 2வது அதிகாரம் 24வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்து இருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர் என்று சொல்லி, ஆண்டவரே கணவனும் மனைவியும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்து பிள்ளை பேர்களோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்களோடு நீர் இடைப்பட்டு பேசுகின்றீர். அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு உரிமைகள் உண்டு என்று அவர்கள் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக உமது வார்த்தைகளை கொடுக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் திருமணமானவர்களை பிரிக்க துணை போகிறார்களோ, பிரித்து விடுகிறார்களோ, அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் சந்திப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாய் சேரும்படியாகவும் ஆண்டவரே நீர் திருச்சபையோடு இணைந்து இருப்பதை போல கணவனும் மனைவியும் இணைந்து இருந்து இருவரும் ஒரே உடலாய் இருந்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
யார் யாரெல்லாம் தன்னை திருமணத்திற்கு தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மணவாட்டியாக இருக்கலாம், மணமகனாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை குறித்து புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், திருமணமான பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்று புரியாதபடி இச்சையோடு இந்த நேரங்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் அனைவரும் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவும் அன்னை மரியாளை போலவும் புனித சூசையப்பரை போலவும் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவருடைய குடும்பத்தை திரு குடும்பமாய் மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 3வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு வார்த்தையின் வழியாக வாழ்வார்களாக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ நான் முதுமை அடைந்து விட்டேன், இனி நான் எவ்வளவு நாட்கள் வாழப் போகின்றேன், எனக்கு ஆறுதல் யார் இருக்கிறார்கள், நான் எப்படி வாழ்வேன் என்று சொல்லி கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு. அவருடைய கவலைகளுக்கு மருந்தாக, கண்ணீருக்கு மருந்தாக நீர் அவர்களோடு பேசுவீராக. ஆண்டவரே, ஒரு மனிதன் முதிர்ந்த வயதை அடையும் பொழுது அவன் நம்பிக்கை இழந்து போய் விடுகின்றான், அவருடைய மகிழ்ச்சியை இழந்து போய் விடுகின்றான். குறிப்பாக தன்னுடைய பிள்ளைகள் கவனிக்காமல் இருக்கக்கூடிய வேளையிலே, முதியோர் இல்லங்களில் விடக்கூடிய வேளையிலே மனம் உடைந்து போய்விடுகிறார்களே சுவாமி. அப்படிப்பட்ட தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவர் தாமே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. முதிர்ந்த வயதிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதிலே கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் முதிர்ந்த வயதிலே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய நோய்களை பாராதபடி தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய உடல் உள்ள சுகத்தை கொடுத்து நோயிலிருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவரே நீர் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இளமை பருவத்தின் பாவங்களை நினைவு கொள்ளாதபடி அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலும் கூட நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபங்களை ஏறெடுத்திருக்கிறோம் ஆண்டவரே.
இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாக எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுக் கொடுத்து பிரிந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய கிருபையை உமது மகனிடம் இருந்து பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, அதில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.